Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எறும்பை போல் கொஞ்சம் வெயில் காலத்தில் சுறுசுறுப்பாக இருக்கணுங்க. எக்ஸ்பெஷலி மாடி தோட்டம் பண்ணுறவங்க கட்டாயம் வந்து சுறுசுறுப்பாக இருந்தே தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அப்போ தான் வந்து நம்மளோட செடிகளுக்கான தேவையான உரங்களெல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணி வைக்க முடியும். இது வாசலில் வச்சுருக்கிறது எங்கே மாடோட போட்டி போட்டு நான் சண்டை போட வேண்டியதுதான். வெளியில் வச்சாச்சு. சரி, அதனால் என்னன்னுட்டு வேலியெல்லாம் கட்டினாலும் மாடோட கண்ணு பார்வையிலேருந்து தப்பவே முடியலைங்க. ஓகே, இப்போது நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம கலெக்ட் பண்ணுற உரங்கள் வந்து எந்த மாதிரி சீசனில் கலெக்ட் பண்ணணுன்றதை சொல்கிறேன். உரங்கள் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கிறதுக்காக சூப்பரான ஒரு மாதம் அப்படின்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், ஏதாவது April, May, June, July. July June கூட பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மழை வர ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஏப்ரல் மேக்குள்ளே உங்களுக்கு தேவையான உரங்களை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிடணும். ஏன் மார்ச்சுக்கு முன்னாடி கலெக்ட் பண்ண முடியாதுன்னா, அப்போ மழை விழுந்து சாணி உரம்லாம் பார்த்திங்கன்னா காயாமல் இருக்கும். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு ஏப்ரல் மே வெயிலுக்கு சாணி உரம்லாம் நல்லா காஞ்சிருங்க. ஸோ அப்போது நீங்கள் உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ அங்கே பேக் பேக்காக வாங்கி நீங்கள் இந்த பிளாஸ்டிக் கோணி இருக்குது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டு கட்டி வச்சிட்டாலே போகிறோங்க. அது வந்து நல்லா மக்கி நம்ம ஆடி மாதத்துக்கு தேவையான உரங்கள் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். ஒன்றுமே நீங்கள் அது பண்ண வேண்டாம், சும்மா கட்டி கொண்டு வந்து வச்சிட்டாலே போகிறோம். ஈரம் படாத இடத்துல அது அடிக்கிற வெயிலுக்கு உக்கி உதிரி உதிரியாக நீங்கள் கொட்டும்போது பொல பொலன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா சூப்பர்பாக இருக்கும். நான் இது பார்த்தீங்கன்னா கிழங்கு வெறும் கரும்பு சக்கையும் மாட்டு சாணத்துலேயுமே வளருதுங்க. எல்லா கிழங்கு வகைகளையும் ஒன்றா போட்டு முளைச்சி பாதி கொடி ஏறியாச்சு. இது இந்த வருஷத்துக்கான ஒரு இதுதான். எல்லாமே பார்த்திங்கன்னா இது வந்து சிமெண்ட்டு பேகு, அப்புறம் அரிசி பேகு, அந்த மாதிரி இதில் தான் நான் கிழங்கு வகைகளை வச்சுருக்கிறேன். நான் இன்னொரு வீடியோ போடும்போது விரிவாக போடுறேன். இப்போ நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற உரங்களை உங்களுக்கு காமிக்கிறேன். அதாவது எறும்பிடத்தில் போய் சுறுசுறுப்பை கற்றுக்கோன்னு சொல்லிட்டு பைபிளில் ஒரு வசனம் சொல்லுதுங்க. அதை மாதிரி தான் நம்ம சேர்க்கணும். கோடை காலத்தில் நம்ம சேர்த்தோன்னா நமக்கு அறுப்பு காலத்துக்கு தேவையான உரங்கள் வந்து நிச்சயம் ரெடி ஆகிடும். ஸோ கண்டிப்பாக மாடி தோட்டம் பண்ணுறவங்க உரத்துக்கு என்ன பண்ணுற, வெளியில் போய் மண்புழு உரம் வாங்குகிறேன் அது இப்போ அதெல்லாம் தரம் இல்லைங்க. மண்புழு உரம் கூட என்ன கொடுக்குறாங்கன்னே தெரியல, அதுவும் அந்த அளவுக்குலாம் தரமே கிடையாது. அதனால தயவு செஞ்சு நீங்கள் போய் எதுக்கு காசை வீணாக, அதுவும் விலை வேறு அதிகங்க. முதல்லாம் 6 ரூபா 5 ரூபான்னு கிலோ விற்றதெல்லாம் இப்போ 12 ரூபா 15 ரூபான்னு விற்கிறாங்க. அதனால் பெஸ்ட் இதுதாங்க. வெயில் சீசனில் எல்லா இடத்துலையும் கரும்பு சக்கைங்க. எல்லா கடையிலையும் இப்போல்லாம் சின்ன சின்ன கடைங்களில் கூட ஒரு குட்டி மிஷின் வச்சு சாரி கரும்பு சக்கை வந்து போடுறாங்க. ஸோ நீங்கள் நல்ல உரம்னு பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கை தாங்க. அதில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. இந்த கரும்பு சக்கையோட மாட்டு எருவும் கொஞ்சம் சேர்த்திங்கன்னா நம்ம செடிக்கு ஒரு வருஷத்துக்கு ஃபெர்டிலைசரே கொடுக்க வேண்டாங்க. கரும்பு சக்கை உக்கி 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 இந்த மாட்டு எருவில் இருக்கிறதையும் உக்கி உக்கி நம்ம செடிகளுக்கு தேவையான உரங்கள் வந்து தன்னாலே ரீப்ரொடக்ட் ஆகிடுங்க. ஸோ இதை வாங்கி இதையும் நீங்கள் காய வைக்கணும்னு இல்லைங்க, மூட்டையாகவே கட்டி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படும் போது போட்டுக்கலாம். என்னோடய மாடி தோட்டத்தில் நான் யூஸ் பண்ணுறது இதுதாங்க. ஃபுல்லாகவே கரும்பு சக்கை தான். ஆனால் ஒன்றுங்க, வெக்கமான சூடு சொரணெல்லாம் பார்க்கக்கூடாது மூட்டை தூக்குறதுக்கு. நான்லாம் அது பார்க்குறது கிடையாது. எங்கே யாராவது கரும்பு ஜூஸ் கடை இருந்ததுன்னா அவங்கள்ட்ட கோணியை கொண்டு போய் கொடுத்துட்டு வேலை முடிச்சுட்டு வரும்போது வெக்கம் சூடு சொரண மானம் பார்க்காமலே அவ்வளோ பெரிய மூட்டையை நான் தூக்கிட்டு வருவேன் ரோட்டில். பட் நல்ல மனசுக்காரங்களும் இருக்காங்க, குடுமா வீட்டு வாசலில் இறக்கி போட்டுறேன்னு சொல்லிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னோடய thanks. ஓகேவா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து உரங்களை வந்து நம்ம ரெடி பண்ணி சேர்த்து வைக்கணுங்க. ஓகேவா? I hope இந்த ஆடி மாதத்தில் நீங்களும் எல்லோரும் இந்த மாதிரி உரங்களை சேர்த்து வச்சு நீங்களும் அழகான ஹாப்பியான கார்டன் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்காக நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். இது பார்த்திங்கன்னா அயன் தாத்தா கிட்டேருந்து வாங்கி வச்ச சாம்பலுங்க. கிழங்கு வகைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக சாம்பல் மேலாக்க தூவி விடணும். அப்போது நமக்கு வந்து கிழங்கு நல்லா அறுவடை கிடைக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் அழகான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். இந்த காலையில் மண்டே நீங்கள் உங்களோட வேலையை ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். Have a week, first week முதல் நாள் வாழ்த்துக்கள்.